சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சட்டசபையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு அருகாமையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அமர்ந்துள்ளார். நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓரம் கட்டப்படுவதற்கு இது மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக நம்மால் பார்க்க முடியும். இதற்கு முன்னால் செங்கோட்டையன் அவர்களது இருக்கை வேறு இடத்தில் இருந்ததும், தற்பொழுது சபாநாயகரிடம் இரண்டு நாட்கள் நேரடியாக சென்று ஓபிஎஸ் அருகில் இருப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களுக்கு இணையாக ஒரு பதவியை மீண்டும் அவர் பெற்றுத் தருவதற்கான ஏற்பாடுகளை தான் செங்கோட்டையன் அவர்கள் செய்து வருகிறார். ஏற்கனவே நாம் ஒரு வீடியோவை பதிவு செய்திருந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையன் அவர்கள்தான் முதல்வர் வேட்பாளராக அதிமுகவினர்களால் நியமிக்கப்படுவார் என்பதையும், அது மட்டுமல்ல அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு செங்கோட்டையன் அவர்கள் ஓரம் கட்டப்படுவதாக தற்பொழுது இருந்தாலும் பதினோரு மாதத்திற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை இடத்திற்கு வருவார். எடப்பாடி பழனிசாமி இடத்திற்கு செங்கோட்டையன் அவர்கள் வருவார் என்பதை தற்பொழுது இதன் மூலமாக நாம் உறுதியளிக்கிறோம். காரணம், செங்கோட்டையன் அவர்கள் பல முறை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி தோல்வியடைந்து இனி எடப்பாடி உயர்ந்த பதவியில் இருந்தால் அவர் அதிமுகவை இழுத்து மூட வைத்து விடுவார். செங்கோட்டையன் அவர்கள் இதைத்தான் முன்னாள் அமைச்சர்களிடமும் தற்பொழுது இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களிடமும் பேசியுள்ளார். ஓபிஎஸ் அவர்களை ஓரம் கட்டுவதாக நினைத்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவைத்தான் தோல்வியே தழுவி வர வைத்திருக்கிறார் என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது அதிமுகவின் நிர்வாகிகளிடமே தெரிவித்திருக்கிறார். இன்று நடைபெற்ற சட்டசபை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொள்ளவில்லை, முதலாவது விஷயம். இரண்டாவது, செங்கோட்டையன் அவர்கள்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களது இடத்தில் இருந்து பேசியுள்ளார், அந்த பதவிக்குள்ள அதிகாரத்தினுடன் பேசியுள்ளார் என்பதுதான் அதன் அர்த்தம். அது மட்டுமல்ல, ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது இதுவரை எடப்பாடிக்கு ஆதரவாக செயல்படாத ஓபிஎஸ் இன்று சபாநாயகருக்கு எதிராக தீர்மானத்தை ஓபிஎஸும் அவரது ஆதரவு எம்எல்ஏக்களும் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவாக தற்பொழுது பின்னால் நிற்கிறார்கள் சபாநாயகருக்கு எதிராக. இதனால் ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா, டிடிவி தினகரன் மீண்டும் அதிமுகவில் செங்கோட்டையன் தலைமையில் இணைவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓரம் கட்டப்பட்டு அந்த இடத்தில் செங்கோட்டையன் அவர்கள் வருவார் என்பதிலும் இதன் மூலமாக நாம் தெரிவிக்கிறோம். பலரும் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கிறார்கள், செங்கோட்டையன் அவர்கள் நிச்சயம் அப்படி செய்ய மாட்டார் என்பதை. நிச்சயம் அவர் அதிமுகவின் பதவிற்கு ஆசைப்படவில்லை, ஜார்ஜ் கோட்டையில் அதிமுகவின் கொடி ஏற்ற வேண்டும் என்பதுதான் அவரது நோக்கம் என்பதையும் நாம் இதன் மூலம் பதிவு செய்கிறோம்.